அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இன்னைக்கு ஆயுத பூஜை எங்கே போகிறது எங்கே போனால் நமக்கு நிறைய சுண்டல் கிடைக்கும் கோயிலுக்கு போனால் பிரசாதம் மாதிரி கொஞ்சமாக கொடுப்பாங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனால் நிறைய சாப்பிடலாம் இல்லை இன்னைக்கு எங்கேயாவது போய் ஊசியில் ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான் ஃபோன் பண்ணி அடிக்குது ஹலோ என்ன பண்ணிட்டு இருக்க ஏப்பா இன்னைக்கு ஆயுத பூஜை சுண்டல் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அத்தான் எங்க பலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் சரி கிளம்பி போ உனக்கு சுண்டல் தானே தேவை நான் தர்றேன் வீட்டில் பூஜை போடுவான் போல இருக்கு யாரும் கிடையாது தனி ஆளு அவிச்சு சுண்டல் அவ்வளவும் நாமளே முங்கம் போட்டு வந்துட வேண்டியதுதான் ஒரு வழியா அம்மா சொன்ன இடத்துக்கு வந்தாச்சு ஆமா வந்து ரொம்ப நேரம் வச்சா இல்லைப்பா இப்போ தான் வந்தேன் சரி போகலாமா ஓ தாராளமாக போகலாமே லைட்டே ஏப்பா எங்கே கூட்டிகிட்டு போகிற பேசாமல் என் கூடப்பா இவன் எங்கே கூட்டிகிட்டு போகிறான் வீட்டில் பூச்சி போட்டு சுண்டல் கொடுப்பான்னு நினச்சி வந்தால் எங்கெங்கேயும் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான ஐயா ஒருவேளை சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறானோ பே ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட்டே ஆஹா எப்பா என்ன அது பீச்சுக்கு கூட்டிட்டு வந்துட்ட நீ தானே சுண்டல் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னேன் அதுதான் ஏப்பா நான் ஆயுத பூஜைக்கு சாமிக்கு படைச்ச சுண்டல் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன் எல்லாமே ஒரே சுண்டல் தானே அது பீச்சில் சாப்பிட்டா என்ன ஆயுத பூஜைக்கு வீட்டில் சாப்பிட்டா என்ன ரெண்டும் ஒன்று தான் பாக்கெட்டில் இவ்வளோ காசு வச்சுருக்க எனது காசா ஏப்பா நான் ஒன்றை நம்பி வந்தேன்ப்பா எங்கிட்டேயும் பணம் இல்லையே இப்போ எப்படி சுண்டல் வாங்கிறது என்னது எப்படி சுண்டல் வாங்குறதா ஆஹா நாம தான் ஓசின்னா இவனும் ஓசிலேயே சுண்டல் சாப்பிட தாயா நம்மளை கூட்டிட்டு வந்துருக்கான்